ஹாய் மக்களே, குளத்தூர் விநாயகபுரம் இந்த சரௌண்டிங்ல லேண்டு பாக்குறீங்களா? நம்ம விநாயகபுரத்துல இருந்து சரியா ஒரு 1 கிலோமீட்டர்ல சூரப்பூட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு பேக் சைட்ல ஒரு அழகான ஒரு 2400 சதுரடி நார்த் பேசிங்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. மெயினா சொல்ல போனா தனி பட்டாவோட டைட்டில் கிளியரா இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாவே பங்களா டைப் வீடுகள், உடனே வீடு கட்டுற மாதிரி ஆன் ரோடு பக்கத்துல வேலம்மாள் ஸ்கூலுக்கு பின்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கும். நம்ம இருக்கிற ப்ராப்பர்ட்டி லொகேஷன் இதுதாங்க. ஃபுல்லாவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினா சொல்ல போனா 24 அடி ரோடு, அண்டர் கிரவுண்ட்ல இபி, மெட்ரோ டிரைனேஜ் எல்லாமே வந்துருச்சு. 3 ஃபேஸ் இபி வந்துருச்சு. மெயினா சொல்ல போனா இந்த ஏரியால தண்ணி சூப்பரா இருக்கும். உடனே நீங்க வீடு கட்டி குடியேறலாம். இந்த மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தனி பட்டாவோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. 7000 ரூபாய் இன்னைக்கு விலை போயிட்டு இருக்குது. 2400 சதுரடி நம்ம எடுத்துட்டு வந்திருக்க விலை 6700 ரூபா. வாங்குற போதே ஒரு 300 ரூபா கம்மி. அந்த மாதிரி விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை 1,60,00,000 ரூபா வருங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல லொகேஷன்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க.